ஹாய் ஃபேமிலிஸ், நான் உங்கள் Theevu magal. இன்றைக்கி நம்ம வந்து கனவா எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கனவாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஆஞ்சு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் கடாயில் எண்ணெயை தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளிசம் பண்ணிக்கிடுவோம். வத்தல் வந்து நல்லா நிறைய எடுத்துக்கிறணும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிசம் பண்ணிக்கிடுவோம். எண்ணெயில் நல்லா காய முருகவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம எவ்வளோக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்க்குறோமோ அவ்வளவுக்கு கனவாவில் டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா இஞ்சி பச்சை வாடை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்கின அப்புறம் நம்ம கழுவி வச்ச கனவாவை எடுத்து சேர்த்துக்கிடுவோம். கனவாவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு தேவை கிடையாது. ஏன்னா கனவா வேக வேக கனவா சுருங்கி அப்படியே தண்ணி நிறையா விடும். அதனால் எப்போவுமே நம்ம தண்ணியை இருத்து கனவாவை போட்டுக்கிடுவோம். கனவா சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா சேர்ப்போம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப பெப்பர் பொடி. நாங்கள் வந்து கொஞ்சம் காட்டை உரப்பு கூட சேர்ப்போம், அதனால் கூட கொஞ்சம் நான் வத்தப்பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு காட்டத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய வத்தல் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உங்களை அளவுக்கு சேர்த்தனாக்கா குறைச்சி போட்டுக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிடுவோம். கனவா வந்து எப்போவுமே நம்ம கூட நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சோம் அப்படின்னா தான் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சீக்கிரம் எடுத்துட்டோம் அப்படின்னா கனவா டேஸ்ட் இருக்காது, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் கனவாவை வந்து கூட கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும் எப்போவுமே. குறைஞ்சது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வெந்தால் தான் நல்லா வேகும். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய கனவா, அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இதே சின்ன கனவா அப்படின்னா வந்து உடனே நம்மளுக்கு சீக்கிரத்துலேயே வெந்துடும். இது வந்து ரொம்ப பெரிய கனவா, அதனால் எப்போவுமே வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகத்தான் செய்யும். நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கிடுவோம். இடையில ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு நேரம் நம்ம வந்து எடுத்து பிரட்டி விட்டுக்கிடுவோம். ஏன்னா நம்ம அடுத்த தடவை பார்க்கும்போது நல்லா தண்ணி விட்டுருக்கும் பாருங்கள். ஏன்னா எப்போயுமே நம்மளுக்கு இந்த வேக தொடங்கும் போதே தண்ணி விட தொடங்கிருச்சு. இதோட நம்ம ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்றி கனவா நல்லா வெந்து சுருண்டு கிரேவியாக வந்துருச்சு. பாருங்கள், நம்மளுக்கு சுட சுட கனவா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதோடு நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். இந்த மெத்தடில் வச்சோம்னாவே ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வைக்கணும்னு தேவை கிடையாது. எல்லோரும் நம்ம வைக்கிறதுக்கு நிறையா சேர்க்கணும், நம்மளுக்கு வைக்க தெரியாது அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் சுலபமான முறையில் ஈஸியாக வச்சிடலாம்.
பாருங்கள், சுட சுட கனவா ரெடி. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிறங்க. வீடியோ லைக் போட்டுக்கிறங்க. Thank you families.